காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட டேமு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு இந்தியாவிலே நம்பர் 1 டேம், பெரிய டேமாக இருந்திருக்கும், அந்த மாதிரியான இருந்திருக்கும். நம்ம தென்காசி மாவட்டத்தில் தாங்க நிற்கும். அதுவும் கடனாநதி டேம், காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட டேமு எப்படி இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கடனாநதி டேம். இந்த டேமையும் ராமநதி டேமையும் இணைக்கிறதா இருந்தது. இணைச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய டேமாக இருந்திருக்கும். ஒரு இந்தியாவிலே நம்பர் 1 டேம், பெரிய டேமாக இருந்திருக்கும், அந்த மாதிரியான இருந்திருக்கும். அது நடக்காமல் போச்சு ஒரு வழியாக. காமராஜர் இருந்திருக்கணும். என்னச்சியா வந்தீங்கன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும். ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போங்க. இங்கே வந்து நல்லா கீழே குளிக்கலாம். உள்ளே வந்து யாரும் குளிக்காதாங்க, ஏன்னா ஆழமாக இருக்கும், டேஞ்சரஸு. அப்புறம் தம்பி சொல்லிட்டேன்னு சொல்லிடுறாங்க. சுத்தமான காற்றுங்க, நின்று பார்த்தாலே போதும். ஏ அப்பா, குருவி சவுண்டு கேக்கு, அருவி சவுண்டு கேக்கு, காற்று சவுண்டு கேக்கு. ஒரு ஆள் இல்லை. ஆறு தெரியுது பாருங்க. சுத்தமான காற்றுனா தென் மாவட்டத்தில் தென்காசி தாங்க.